ஹாஸ்பிட்டல்ல இருந்து வில்லியனூர்ல போய் ஒரு போலீஸ்ட்ட கேட்கறேன், இது மாதிரி ஓட்டு போட்டிருக்கேன்னு. அவர் என்ன சொல்றது, எந்த தொகுதியில நிக்கிறேன்னு கேக்குறாரு. தொகுதிக்கு போய் வேலை செஞ்சேன். அதுல வந்து ஆறு லட்சம் மக்களுக்கு வந்து இது எம்பி எலெக்ஷனே தெரியல. ஒரிஜினல் ஒரிஜினல் காமராஜர் என்ன பண்ணாரு, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. இவரு என்ன பண்றாரு, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பாருக்கு லைசன்ஸ் ஓகே பண்றாரு. ஒரிஜினல் காமராஜர் அசிங்கப்படுத்த மாதிரி இருக்கு. சொல்ல போனா ஒரு ஒரு MLA சொன்னதுனால ஆறு கொலை குற்றவாளிகளை இன்னும் பிடிக்காம இருக்காங்க போலீஸ். நான் கூடிய விரைவில் ஒரு முக்கியமான நபரை சந்திச்சு ஒரு கட்சியில இணைய போறேன். நான் இப்ப நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கினேன். மக்கள் வந்து எட்டு லட்சம் பேர்கிட்ட ஓட்டு போட்டாங்க. அதுல வந்து நான் எல்லா தொகுதிக்கும் போய் வேலை செஞ்சேன். அதுல வந்து ஆறு லட்சம் மக்களுக்கு வந்து இது எம்பி எலெக்ஷனே தெரியல. மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் முக்கியமான ரெண்டே ரெண்டு பேர் தான். அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி நல்லது செய்ய செய்ய வரவங்களுக்கு எப்படி நாங்க எப்படி வேலை செய்ய முடியும்? இது வந்து தேர்தல் துறை தான் விழிப்புணர்வு கொண்டு வரணும். எலெக்ஷன் டைம்ல மட்டும் இல்லாம மக்களுக்கு எம்பி எலெக்ஷன்னா என்ன, MLA எலெக்ஷன்னா என்ன, இந்த எம்பி எலெக்ஷன் வந்து பல பேருக்கு தெரியவே இல்லை. கவர்மெண்ட் ஸ்டாஃப் போலீஸ்க்கே தெரியல. நான் லாஸ்பேட்ல இப்போ புதுச்சேரிக்கு ஒரே ஒரு எம்பி தொகுதி தான். ஆனா நான் லாஸ்பேட்ல இருந்து வில்லியனூர்ல போய் ஒரு போலீஸ்ட்ட கேட்கறேன், இது மாதிரி ஓட்டு போட்டிருக்கேன்னு. அவர் என்ன சொல்றது, எந்த தொகுதியில நிக்கிறேன்னு கேக்குறாரு. அப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் ஒரு அடிப்படையா ஒரு அவேர்னஸ் இல்லை. ரெண்டாவது விஷயம், புதுச்சேரி முதலமைச்சர் வந்து வாழும் காமராஜர் சொல்றாங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் காமராஜர் என்ன பண்ணாரு, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. அதனால காலங்காலம் தாண்டி இன்னைக்கு அதனால நிறைய ஏழை பசங்க இன்னும் படிக்க இப்ப படி படிச்சுன்னு இருக்காங்க. ஆனா நீங்க நிறைய மக்கள் வந்து இவரு வாழும் காமராஜர் புதுச்சேரி முதலமைச்சர் rangasaamy சொல்றாங்க. இவரு என்ன பண்றாரு, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பாருக்கு லைசன்ஸ் ஓகே பண்றாரு. அப்போ ஒரிஜினல் காமராஜர் அசிங்கப்படுத்த மாதிரி இருக்கு. மூணாவது விஷயம், காவல்துறையில வந்து அரசியல் தலையீடு நிறைய இருக்கு. காவல்துறை வந்து ஒரு முக்கியமான குற்றவாளியை பிடிக்கிறாங்கன்னா அந்த குற்றவாளிக்காக நிறைய அரசியல்வாதிகள் போன் அடிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு டீம் அவங்க நிறைய குற்றவாளிகளை பிடிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த டீமே இப்போ வந்து செயல்படாத முன்னாடி ட்ரைனிங் செல்ல போட்டாங்க அந்த டீமை. அப்படி இருக்கும்போது காவல்துறையில அரசியல் தலையீடு எப்போ இல்லாம இருக்கோ புதுச்சேரியில, அப்பதான் வந்து காவல்துறை நல்லா இருக்கும், சட்டம் ஒழுங்கும் சரியா இருக்கும். இப்ப சொல்ல போனா ஒரு ஒரு MLA சொன்னதுனால ஆறு கொலை குற்றவாளிகளை இன்னும் பிடிக்காம இருக்காங்க போலீஸ். அரசியல்வாதிகள் கொடுக்குற தொல்லைனால போலீஸால ஃப்ரீயா செயல்படவே முடியல. அப்போ வந்து என்னோட கோரிக்கை என்னன்னா, போலீஸ் காவல்துறையில வந்து அரசியல் தலையீடே இருக்கக்கூடாது. நான் கூடிய விரைவில் ஒரு முக்கியமான நபரை சந்திச்சு ஒரு கட்சியில இணைய போறேன். அதுக்கான செய்தி கூடிய விரைவில் வரும். அதுக்கான வேலை எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கூடிய விரைவில் நான் சந்தித்து அந்த செய்தியை நான் சொல்றேன். நன்றி.
தேசிய கட்சியா மாநில கட்சியா?
மாநில கட்சி ஐயா.